நாள் trading பயிற்சியோட அறுபத்தி ரெண்டாவது நாள் உங்களை ட்ரேடர் ஆக போகிற சேலஞ்சு இன்றைக்கி டே டுவெல், ஓகேங்களா? ஸோ இன்றைக்கி வந்து நம்ம டெக்னிக் கிளாஸ் தான் பார்க்க போகிறோம். இது வந்து மோஸ்ட்லி டெக்னிக் கிளாஸ்ன்னு என்னால் சொல்ல முடியாதுங்க, ஓகேங்களா? ஒரு பெரிய விஷயமே கிடையாது. நேற்று பார்த்த ரெசிஸ்டன்ஸ் அண்ட் சப்போர்ட் இருக்குல்ல, அதோட தொடர்ச்சி தான் இது, ஓகேங்களா? நேற்று பார்த்து உங்கள் கிளாஸுக்கு தெரியும் ரெசிஸ்டன்ட்னா என்ன, சப்போர்ட்னா என்னென்னு. ஸோ அந்த இதில் பார்க்கும்போது ட்ரெண்ட் லைன் அப்படின்னு சொல்லுவாங்க. ட்ரெண்ட் லைன் அப்படின்னு வேறு ஒன்றுமே கிடையாது. நீங்கள் மார்க்கெட் எந்த ட்ரெண்டில் போயிருக்கா, அப் ட்ரெண்டாக டவுன் ட்ரெண்டா, அது ரெண்டு ட்ரெண்டு தான் இருக்குது. இன்னொன்று பார்த்தீங்க அப்படின்னா வந்து சைட் வேஸ் அப்படின்னு சொல்லுவாங்க, ஓகேங்களா? ஸோ இதுதான் சிம்பிளாக சொல்லணும் அப்படின்னா அவ்வளோதாங்க. இதுதான் ட்ரெண்ட் லைனை எப்படி போடுறது, ட்ரெண்ட் லைன்னா என்ன, அவ்வளோதான் இது, ஓகேங்களா? ட்ரெண்ட் லைன்னா மார்க்கெட் எப்படி போயிட்டுருக்கு அப்படின்றத பார்க்கறது. உங்களுக்கு இன்றைக்கான டாஸ்க் என்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, இன்றைக்கி மார்க்கெட் ஓப்பன் பண்ணி நீ டவுன் ட்ரெண்டாக அப் ட்ரெண்டா இதை மட்டும் ஒரு ட்ரெண்ட் லைன் போட்டு பார்த்து சொல்லுங்கள். ட்ரெண்ட் லைனுன்றது நீங்கள் மார்க்கெட் ஓப்பன் பண்ணால் கேண்டில்ஸ் அதிகமாக இருக்கும். ஸோ அந்த கேண்டில்ஸில் இன்றைக்கி காலைல கரெக்டாக ஒம்பது பதினஞ்சுக்கு ஒரு லைனை வச்சு அதை இன்றைக்கி ஒம்பது முப்பது வரைக்கும் இழுங்க மேலே, இன்னொரு ட்ரெண்ட் லைனை கீழே வச்சு அதே மாதிரி இழுங்க. ஓகே, இது உங்களுக்கு புரியல அப்படின்னா சொல்லுங்கள். நம்ம இந்த வீக்கில் இந்த வீக்கில் கடைசி இதில் நம்ம போடுவோம், ஓகேங்களா? எப்படின்ட்டு சொல்லி வைப்போம். மற்றபடி வேறு எதுவும் இல்லைங்க. நாளை சந்திப்போம்.